எந்த பிரச்சனை சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம் சார்.
இன்றைக்கு தான் நீங்க ஆரம்பிச்சா நேற்று ஆரம்பிச்சு
நேற்று 9:30க்கே ஆரம்பிச்சாச்சு. சரியா 9:30 மணிக்கு.
இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தை என்ன காரணத்துக்காக இருக்கிறீர்கள்? நீங்கள் உங்களுடைய சில ஊடகங்கள் தவறான செய்திகளை பரப்பி வருகிறது. உங்களுடைய சொந்த தேவைக்காக அல்லது சொந்த உடன்பாட்டுகளுக்கான அமையவில்லை அல்லது நீங்கள் சொந்த தேவைக்காக பிரதேசம் சென்றீர்கள், அதற்கு அவர்கள் உங்களுடைய அதை பூர்த்தி செய்து தரவில்லை என்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தை ஈடுபடுகிறீர்கள் சொல்லி சில ஊடகங்கள் பிழையான தகவல்களை வெளியிட்டு வருகிறது. அந்த வகையிலே நாங்கள் இந்த இடத்துக்கு விஜயத்தை மேற்கொண்டு உங்களிடம் நேரடியாக இந்த நேர்காணலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறோம். கூறுங்கள், உண்மைத்தன்மை எதுவாக இருக்கிறது?
அவ்வாறு என்பது சரியான பொய். ஏன்னா நான் ஒரு விஷயத்தை சொல்றேன், நாங்கள் பாதிக்கப்பட்ட நாங்கள் தான், இல்லை என்று இல்லை. ஆனால் எங்களோட பாதிப்பு வந்து நடந்தது வந்து 8 வருஷத்துக்கு முன்னம். இப்ப திரும்ப இந்த பிரதேச செயலகத்தில் ஒரு தனிநபர் நிறைய உதவி திட்டங்களை செய்து அவரால் நிறைய மக்களுக்கு பாதிப்பு வரைக்குதான் எங்களுக்கும் அப்போ அப்படி பாதிப்பு வந்தது 2018ஆம் ஆண்டு. அதே நபரால இப்ப நிறைய உதவி திட்டங்களை இங்கே செய்து திரும்ப பாதிக்க வரும்போது நாங்கள் எங்களுக்கு எங்கே இருந்து பாதிப்பு வந்ததுன்னு பார்த்தோம். சரிதானே? எங்களுக்கான நீதி அது கிடைக்கும், நோமல எங்களுக்கான நீதி அது எழுதப்பட்ட நீதி தான், அது கிடைக்கும். இது வந்து தடுக்கணும் பண்றதுக்காக தான் இந்த முடிவு எடுத்து நான். என்னடா இப்படி ஒரு தனி நபர் வந்து இந்த சொத்துக்களையும் இங்கே கொடுத்துட்டு என்ன நடக்கும் என்றால் ஒரு வைபோஸ் மாதிரி இந்த எல்லாத்தையும் இங்கே கொடுத்து வைபோஸ் பண்ணி அவர் சேவையப்படுறது ஒரு காணி சம்பந்தமான
உங்களுடைய கோரிக்கைகளில் ஒன்றான நாங்கள் அறிந்திருந்தோம், அதாவது வந்து சமுத்தி நிவாரணம் பெறுகிற ஒரு நபர் 25 லட்சத்துக்கு மேற்பட்ட அன்பளிப்புகளை செய்திருக்கிறார் என்று சொல்லி 15 லட்சத்துக்கு மேற்பட்ட அன்பளிப்புகளை செய்கிறார்.
15 மேற்பட்ட
உண்மையிலே இது எல்லா இடமே, யாழ் மாவட்டத்திலேயும் சரி, எல்லா மாவட்டத்திலேயும் இப்படியான ஒரு மாபெரிய திருட்டு வேலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் பார்க்கிற போது சமுத்தி கொடுப்பனவன்றது உண்மையிலேயே கஷ்டப்பட்டவர்களுக்கு போய் சேர வேண்டியது ஒன்று. அது அது மட்டுமல்லாமல் சமுத்தி ஊதியம் பெறுகிற ஒருவர் 15 லட்சத்துக்கு மேலே நன்கொடை வழங்குகிறார் என்று சொல்லி சொன்னால் அவருக்கு ஏன் இந்த சமுத்தி கொடுப்பனவு கொடுக்கப்படுகிறது? யாரால் கொடுக்கப்படுகிறது? அதை யார் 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 எல்லாரும் அதை அனுமதித்தார்கள்?
அதான் நான் என்ன சொல்றேன்னா, அதுக்குத்தான் நான் இப்போ ஒரு பரந்துபட்ட ஒரு விசாரணை. இப்போ வீடு திட்டம் கொடுத்தாலேயும் அவருக்கு கொடுத்த நபருக்கு 2 வீடு கொடுத்துருக்காரு. மனைவியின் பேர்ல நடக்கிற காணிக்கு ஒரு வீடு, மனைவியின் பேர்ல நடக்கிற காணியில ஒரு வீடு இருக்கு, திரும்ப அவருக்கும் ஒரு வீடு இருக்கு. அதான் அந்த சொல்றேன். இப்ப இவ்வாறான பிரச்சனை ஒட்டுமொத்தமா துடைச்சு கழுவுவோம் என்று சொல்றேன் நான். ஒட்டுமொத்தமா ஃபுல்லா 2009க்கு பிறகான காலப்பகுதியில் நடந்த முழு விஷயங்களையும் முழு தவறுகளையும் துடைச்சு கழுவி நீட்டாக்கணும்ன்றேன். இப்போ இப்படி இப்படி ஒரு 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 தவறு செய்து கொண்டு அந்த தவறை மூடி மறைக்கிறதுக்கு இன்னொரு தவறு, இந்த அதை மூடி மறைக்கிறதுக்கு இன்னொரு தவறு செய்து கொண்டு வர நிலைமை என்னாலே அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஒரு நேர்மையா சரியா இருக்கையும் அதை முன்ன ஒரு தவறு செய்தாலே அதை மூடி மறைக்க வேண்டிய தேவை வருது அவைக்கு. அப்ப நான் என்ன பார்க்குறேன்னா அது ஒன்றும் இல்லாம முழுக்க 2009ல இருந்து இதுவரை நடந்த தவறு என்று சொல்லப்படுற எல்லாத்தையும் தண்டனை வழங்குற இல்லையா அவைக்கு தவறு எல்லாத்தையும் எடுத்து திருத்தி அண்டையில இருந்து அதை அதுல இருந்து விடுவிக்கணும். இப்ப ஒரு வரைக்கும் நான் தவறு செய்துட்டேன் என்றால் நீங்க கண்டுபிடிச்சிட்டே நீ அந்த தவறு செய்துட்டேன்டா நான் அண்டையில இருந்து விடுபட்டுருவேன், இல்லையென்றா நடுக நான் உங்களுக்கு பயந்து பயந்து தான் தெரியும். அந்த நிலையை மாத்தணும். அந்த நிலை இருந்ததால எங்களுக்கு இந்த நிலை வந்தது என்றது என்ற கருத்து. எல்லாரும் ஒட்டுமொத்தமாக அப்படி ஒரு நிலை அப்படியே பார்த்து கொண்டு போய் அந்த நிலை எப்படி உருவாகுதுன்னு அந்த நிலை உருவாயினாக்கான காரணம் இவ்வாறான செயற்பாடுகள். தனிநபர் ஒருத்தர் அள்ளி கொடுக்குறது பிரதேச செயலகத்துக்கு, அங்கிருந்து செல்வாக்கு ரீதியில சில இப்ப ஒரு பொருளையும் பெறுறார், வாழ்வாதார உதவிகளையும் பெற்றிருக்கிறார், செல்வாக்கு ரீதியில சில நடவடிக்கைகளையும் செய்திருக்கிறார். இப்போ எங்கட சுருக்கமாக சொல்ல எங்கட மனைவிக்கு வந்த ரான்சர் கூட இவற்ற 100% பவர், இவற்ற லைட் போஸ்ட்லாம் அதெல்லாம் நடந்த. அப்ப அப்படி நிறைய பேருக்கு வேற ஒரு காணி பிரச்சனைக்கு தானும் போயிருந்திருக்கிறார். பக்கத்துல காணி பிரச்சனை சம்பந்தப்பட்ட காணி ரெண்டு எதிராளி வழக்காளி எதிராளி ரெண்டு பேரும் தீர்க்கிற இடத்துல இவரும் போயிருந்திருக்கிறார். அந்த அவ்வாறான செயற்பாடுகள் என்னென்று வருதுன்னு பார்த்து நான் தேடி போய் தொங்கல்ல இருந்து அழிச்சு கொண்டு வரேன். சரிதானே? அதை நான் அதை சில பேர் சுயநலம் என்று சொல்லலாம், அது வேறு, அதை ஒரு பார்க்குறவன் விதம் தானே. இப்போ நான் என்ன பார்க்குறேன்னா இப்போ சுருக்கமாக அதுக்கு ஒரு கதையும் சொல்லலாம்னு பார்க்குறேன். அதுல இருந்து இப்போ எந்த பிள்ளை ஒரு வரையக்க ரோட்ல ஒரு முள்ளு குத்திட்டு யாரோ போட்டிருக்கிறான் முள்ளு குத்திட்டு எந்த பிள்ளைக்கு முள் எடுக்க கிடையில நான் அந்த முள்ளை அகற்றணும் என்று பார்க்குறேன்.
அதுல ரோட்ல இருக்கிற முள்ள
ரோட்ல ஏன்னா வேறு ஆக்களுக்கு எந்த பிள்ளைக்கு நான் முள் எடுத்தோன்னு இருக்க கிடையில வேறு ஆக்களுக்கு 4 பேருக்கு குத்திருக்கும். அது மாதிரி வேறு ஆக்களுக்கு இதே பிரச்சனை தொடர்ந்து வருது. அந்த டிவிஷன்ல வேலை ஜிஎஸ் மாதிரி எல்லாருக்கும் வருது. அவருக்கு செஞ்ச மாதிரி அந்த டிஎஸ் அந்த டிவிஷன்ல வேலையாக்கள் செய்யணும். இல்லை என்றாலும் இப்படித்தான் ஏதாச்சும் ஒரு பொய்யை சொல்லி ஏதாச்சும் ஒரு இதை சொல்லி தன் பவரை செய்து டிரான்ஸ்ஃபரை கொடுக்குறது வெளியில. இந்த செயற்பாடு தடுக்கணும் என்று தான் நான் இருந்த நான் வழிய முழுக்க முழுக்க சுயநலமானது அல்ல. சரிதானே? இது நான் சுயநலத்துக்காக இருக்கிறேன்னா இந்த பிரச்சனை மட்டும் கேட்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு வருது. நான் ஜனாதிபதி போட்டு கடிதம் வருது. நான் என்ன அந்த பிரச்சனை வந்தது இந்த பாதையால அதை வேறு ஒருத்தருக்கும் வராம தடுக்கணும்னு பார்க்கணும். அதுக்காக தான் நான் இதுல வந்திருந்தேன். நான் சரிதானே? எங்களுக்குரிய தீர்வு வருது. எங்களுக்கும் அறிஞ்சிட்டு நாங்கள் இந்த ஃபைல்கள் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு திரும்ப தீர்க்க போய் நம்ம அதை எல்லாரும் ஒப்புக்கொண்டுட்டு கலைச்செல்லி நடந்த அநீதியான அது நோமல், அது வரும் தீர்வு. அந்த தீர்வு வரக்கிடையில இன்னும் பல பேருக்கு நடந்துரும் இப்படியான பிரச்சனை. சரிதானே? இப்ப எனக்கு நடந்தது அநீதி, ரைட். இப்ப நான் பட்ட கஷ்டத்தை இன்னொரு ஆள் படக்கூடாது. சரிதானே? நான் பட்டது பட்டதுதான். அதே நேரத்துல நான் சொல்ல விரும்பினால் திரும்ப அந்த பேருக்கு வேற தவறுல தண்டனை கொடுங்கன்னு நான் என்ற கருத்து இல்லை. அதுல இருந்து விடுபடுங்க. இப்ப எங்கட பலவீனம் வந்து அவனுக்கு பலமாகுது, விரட்டி ஒன்றை செய்யறதுக்கு பலமாகுது. ஆகவே அந்த செய்த தவறுல இருந்து விடுபடுங்கன்ற, அது விடுபடுறதுக்கான ஒரு நாளை கூடுங்கன்ற மாதிரி இதுலயே பிரதேச செயலரால அவர் கொடுத்த அன்பளிப்பு அத்தனையும் கிடைச்சில்லை. சரிதானே? ஓ, நானா இதுல செய்யல. போட்டிருக்கிறார் பாருங்க அவர் பிரதேச செயலாளர் அலுவலக நலன் விரும்பி குகன் என்பவரது உதவியுடன் அரச நிதி பங்களிப்பு எதுவும் இல்லாமல், அரச நிதி பங்களிப்பு எதுவும் இல்லாமல் அவரே போட்டிருக்கிறார். சரிதானே? முதலாவது போட்டு கிடக்கு. முதலாவது அவற்றை நிதி பங்களிப்புல விதாதா கட்டடத்துக்கு தற்போதைய பெண்கள் விடுதி பின்பக்கம் புதிதாக மலசல குழி வெட்டப்பட்டு நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. சரிதானே? அடுத்தது ரெண்டாவது வந்து வாகன தரிப்பிடம் 35 அடி தர 40 அடி இதுக்கு சுமார் 18 இஞ்சி உயர்த்தப்பட்டிருக்கிறதாம். சரியான. ரெண்டாவது, மூன்றாவது, 2 கிணறு முழுமையாக சுத்தப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரே நபராக தான் இதெல்லாம் செய்தது. மற்றது நாலாவது வந்து எமது களஞ்சிய சாலை முழுமையான புனரமைப்பு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எங்க முடியுமென்று தெரியாது, இத்தனை கோடியில முடியுமென்று எனக்கு தெரியாது.
இவையெல்லாம் நீங்கள் கேட்க இது அவர் தன்னுடைய சொந்த நிதியை வச்சு பாவிக்கிறாரா அல்லது வேற யாருடைய உதவிகளை பெற்று செய்கிறாரா?
இல்லை, அவர் சொந்த நிதி என்று தானே போட்டிருக்காரு அவரே.
அப்படித்தான் போட்டு.
அலுவலக நலன் விரும்பி குகன் என்பவரது உதவியுடன் அரச நிதி பங்களிப்பு எதுவும் இல்லாமல், அப்ப வேற ஒரு நிதி பங்களிப்பு அதையும் போட்டிருக்கலாம் இல்லை, வழியாக தான் போட்டிருக்காரு.
ஓகே,
சரி, மற்றது அஞ்சாவது, எமது அலுவலக பிரதான கட்டட மழை நீர் வடிந்து செல்லும் வாய்க்கால் மற்றும் சுற்றுப்பாதை சுமார் 6 இஞ்சி உயர்த்தும் வேலை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அது எவ்வளவுல போய் முடியும்னு எனக்கு தெரியாது. சரிதானே? மற்றது ஆறாவது, அனைத்து விடுதியின் மோட்டார் வயர்கள் அனைத்தும் புலத்தின் கீழாக கொண்டு செல்லப்பட்டது. எல்லா விடுதிகளுக்கும் போன வயர்கள் கீழால கொண்டு போட்டதா அவற்றை நிதி உதவியில. சரிதானே? கௌதாரி முனை சுற்றுலா செல்ல 1,50,000 ரூபாய் நிதியுதவி. என்ன அங்கത്തെ ஸ்டாஃபை கௌதாரி முனை கூட்டிக் கொண்டே கொண்டு வந்தவையாம் தனி அவற்றை அந்த நபர்கிட்ட நிதியுதவியில. சரிதானே? அடுத்தது அலுவலக காணியின் உட்புறம் மற்றும் வெளிப்புறம் சுமார் 140 டிப்பர் லோட்டுக்கு அதிகமான மக்கி மண் போடப்பட்டதாம். இவ்விடமெல்லாம் அதான் இவிடமெல்லாம் நாங்கள் இருக்கிறதும் ஒரு தனியார் போட்ட மக்கி மண்ணெல்லாம். சரி, எட்டாவது ஒன்பதாவது, 6,35,000 30,000 ரூபாய் பெறுமதியான போட்டோ காப்பி இயந்திரம் அலுவலகத்திற்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. பத்தாவது, எனது அறையில் இருக்கும் அனைத்து புதிய தளபாடங்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. சரிதானே? இதனை விட ஏனைய பல சிறிய வேலைகள் நடைபெற்று வருகின்றன. இதுவரை வெளியிட்ட கமைய மற்றும் தகவல்களுக்காகவே ஒழிய குகன் என்பவரது பிரபலப்படுத்த அல்ல.
இந்த இது ஆறால வெளியே வந்தது,
வெளியிடப்பட்டது பிரதேச செயலாளர். இந்த ஒன்லி பிரதேச செயலாளர், அட்மின் ஒன்லி பிரதேச செயலாளர். அதெல்லாம் நான் இது இது வந்து இதை வெளியிட்டது வந்து அந்த ஸ்டாஃப் ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு தானே, அந்த குரூப்ல இந்த எல்லாத்தையும் வெளியிட்டிருக்காரு.
யாருக்கு கொடுத்துருக்காரு? என்ன தேவைக்காக இது வெளியில கொடுத்துருக்காரு? வாட்ஸ்அப் குரூப்ல வெளியே
அதை நான் அவர் சொல்றாரு என்னன்னா தான் வெளிப்படைத்தன்மைக்கு வெளியிட்டேன். நான் சொல்றேன்னா அது இந்த மறுபக்கத்தை பார்த்து இந்த பேரும் இவனுக்கு அடிமையாக இருங்கள் என்று வெளியிட்டேன் நான் சொல்றேன். ஒரு இன்னார் செய்த உதவி, இன்னார் தான் இந்த எல்லாத்தையும் கட்டி எழுப்பிக்காது.
இந்த குகனன்ற பேர்ல, குகன் தானே அவர், அவற்ற பேர்ல இது அறக்கட்டளையாக இயங்குதா?
ஓஹோ, ஒன்றுமில்லை. இந்த தனிநபர் இந்த வரை போட்டுக்காரு, தனிநபர் இந்த அலுவலர்கள் நலன் விரும்பி குகன் என்பவரது உதவியுடன் ஒரு தனிநபர். ஆனால் அவர் நிறைய வாழ்வாதாரங்களும் பெற்றிருக்கிறார். சமுத்தியும் இதுவரை சமுத்தி வழங்க மட்டும் வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. இதுதான் பிரச்சனை. இப்ப ஒன்றை கொடுத்து
உடைய கோரிக்கைகள் எத்தனை கோரிக்கை அதை இருக்க வாசிக்கிறேன்.
6 கோரிக்கைகள்.
எங்கே அது? இது எல்லா மாவட்ட ஜனாதிபதி செயலகம் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஃபைல் எல்லாருக்கும் கடிதம் அனுப்புறது எல்லாம் சைன் பண்ணி வச்சிருக்கிற மக்கள் எல்லாரும் இந்த பேர் சைன் வச்சிருக்கு. முதலாவது கோரிக்கை சொல்றேன். thunukkai பிரதேச செயலகம் தனியார் முதலாளிகளிடமிருந்து இதுவரை லஞ்சமாக பெற்ற அனைத்தையும் மீள கையளிக்க வேண்டும். அனைத்து மக்களும் சமமாக மதிக்கப்பட வேண்டும். இப்போ ஒருவருக்கு 15 லட்சம் ரூபா கொடுத்தவனுக்கு நான் ஒரு ரூபா கொடுக்காதவனுக்கு சமமான மரியாதை இருக்காது தானே? அது மக்களை நோக்கின சமமான மரியாதை வழங்கப்பட வேண்டும் என்றது. மற்றது ரெண்டாவது, 2017ஆம் ஆண்டு வறட்சி நிவாரண வளங்களின் போது ஏற்பட்ட முறைகேடு தொடர்பில் பாரபட்சமற்ற முறையில் அனைத்து கிராம அலுவலர் பிரிவுகளிலும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு நீதியானதும் நியாயமானதுமான தீர்வு வழங்கப்பட வேண்டும். ரெண்டாவது. இது மூன்றாவது அணி, காணி புணக்குகள் நியாயமான முறையில் பாரபட்சமற்ற விசாரணை மேற்கொள்ளும் சூழலை உருவாக்க வேண்டும். காணியற்ற குடும்பங்களுக்கு பாரபட்சமற்ற முறையில் காணிகள் வழங்கப்பட வேண்டும். இந்த சூழல் வருவதில்லை என்ன காரணம்? சூழலை உருவாக்கணும்னா அது அப்படி பக்கச்சார்பாக செயற்படுறதால அந்த நீட்டாக விசாரிக்கிற சூழல் அங்கே இல்லை. ஏன்னா இப்போ நான் கொடுத்த நான் வக்கீல் மாதிரி போய் அங்கே நின்றால் நீட்டான சூழல் உருவாகல. அந்த சூழலை உருவாக்கணும். முன்னம் அது எல்லாம் சமமான சூழல் உருவாக்கணும். மற்றது இப்போ நாலாவது, 2009 தொடக்கம் 25 வரையான காலப்பகுதியில் வீட்டு திட்ட வளங்களில் ஏற்பட்ட முறைகேடு தொடர்பில் உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். வீடற்ற குடும்பங்களுக்கு பாரபட்சமற்ற முறையில் வீடு வழங்கப்பட வேண்டும். அஞ்சாவது, 2009 தொடக்கம் 25 வரையான காலப்பகுதியில் சமுர்த்தி வளங்களில் ஏற்பட்ட முறைகேடு தொடர்பில் உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆறாவது, கிராம அலுவலர் திருமதி கிருஷ்ணருவன் கலைச்செல்வியின் இடமாற்றம் தொடர்பில் சரியான நீதி வழங்கப்பட வேண்டும். இது தொடர்பில் தவறு இழைத்தவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும். அதான் நான் சொல்ற எனது மனைவியான கலைச்செல்வியின் இது. மற்றது இது நான் என்ன சொல்றேன் என்றால், இப்ப கலைச்செல்விக்கு நடந்தது அநீதி, அது இப்ப எல்லாம் ஒத்துக்கொள்ளினோம். அது நடந்தது திரும்ப வேறு ஆட்களுக்கு நடக்கக்கூடாது. அதுக்கிடையில நான் போய் முன்னுக்கு ஓடி போய் நின்று முன்னுக்கு தடுக்கிறேன். அதெல்லாம் தான் நான் செய்கிறது. இப்படி செய்து கொண்டு போனா திரும்ப நடக்குமா இல்லையா? வேற வேற இப்போ வேற ஜிஎஸ் வேற வலிக்கிட்டது பிரச்சனை. ஆனா இது இந்த பிரச்சனை ஓடினோடனே அப்படியா வந்து நின்றுட்டு. அப்போ முன்னம் எங்கட ஜிஎஸ்க்கு முன்னமும் ஒரு ஜிஎஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர், அவருக்கு சார்பாக செயற்படாட்டி ட்ரான்ஸ்ஃபர் வழங்குறது அவற்றை தன் பவரை வச்சு.
இங்க உள்ள பிரதேச செயலர் இந்த பிரதேச
பிரதேச செயலாளர் இல்லை, இந்த பிரதேச அவர் அந்த உதவி வழங்கினாரே அவற்றை கிராமத்துல அவருக்கு ஏற்ற மாதிரி செயற்படாட்டி ஏதோ ஒரு வகையில ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவார்.
அதான் சொல்றேன்.
அவற்றை திட்டம் அதான், அவற்றை பவரை பயன்படுத்தி இப்படி செய்தா பவர் வரும் தானே அங்க. இப்போ நீங்கள் ஒன்றும் கொடுக்கல, நான் இதெல்லாம் கொடுத்துருக்குறேன், உங்களுக்கு எனக்கு வந்தலா மரியாதை இருக்குமோ? அப்படியான சம்பவங்கள் அது.
இது சம்பந்தமா நீங்க இப்போ உண்ணாவிரதம் என்ன ஒரு நாள் ஆச்சுன்னு சொல்றீங்க, ரெண்டாவது நாள் ஆச்சுன்னு இது சம்பந்தமா பிரதேச செயலர் வந்து உங்களோட காய்ச்சா
இந்த இரண்டாவது நாள் பிரதேச செயலர் வந்து தண்டை பக்க நியாயத்தை சொன்னார். நான் மறுத்த நான், ஏனென்றால் மற்ற விசாரணை எல்லாத்துக்கும் காலம் கோரினவர், மற்ற 5 கோரிக்கைகளுக்கும் அது காலம் தேவை, எங்களுக்கும் தெரியும். 8 வருஷத்துக்கு மேற்பட்டது ஃபைல் எடுக்கிறதால இவ்வளவு காலம் தேவை, அதுக்கு காலம் தாங்க, இதுக்கு இதுக்கு உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும். பிறகு ஒரு விளக்கத்தை சொல்லிச்சு நாம், இது அந்த இன்வென்ட்ரி அங்கத்தை பதிவுல பதிஞ்சாச்சா மண்டே பிறகு சட்ட சிக்கல் ஆகுதானே, அதுக்கும் கொஞ்சம் காலம் தேவையுண்டு.
இந்திய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் வந்து கேட்டதுக்கு அமைய அதுக்கும் கொஞ்சம் காலம் தேவை. எனக்கு 2 கிழமைக்குள்ள அது சம்பந்தமா முழுக்க வெளியேற்றி தள்ளாமண்டு முழுக்க வெளியேற்றது அது செய்யலாதன்றதை அவரே ஒத்துக்கொண்டுட்டார். இப்படி செய்யலாத எனக்கு 2 கிழமை அவகாசம் தாங்க, முழுக்க முறைப்படி வெளியேற்றி தள்ளாமண்டு வெளியேற்றி வேறு அரசு நிறுவனங்கள் பாடசாலைகளுக்கோ அதுகளுக்கு தான் வெளியிலே அனுப்புறேன். இங்கே கிடந்தா எனக்கு நான் சொல்றேன் இப்ப அந்த பிரதேச செயலாளரோட போகாது இந்த பிரச்சனை. திரும்பவும் வந்து அந்த பிரதேச செயலாளர் வேறு என்ற கதிரையில் இருக்க அவருக்கு அடிபணிஞ்சு தான் செய்ய வேண்டி வரும். அவர் தன் சொந்த தேவைக்கு வேண்டியிருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை எனக்கு, அவரோட போயிடும். இது தொடர்ந்து இந்த குப்பை இங்கே தான் கிடக்க போகுது. இந்த குப்பை கிடக்கும் வரைக்கும் மனத்து கொண்டு தான் இருக்கும். இப்ப அரசாங்க செயலகத்துல தனியார் போட்ட குப்பை, நான் அப்படித்தான் சொல்லுவேன். எல்லாரும் சமமா போறதே இல்லை. நீ சேவை பழங்குற மற்றது இவர் இந்த பிரதேச சேவை பெறுநர், என்னைய மாதிரி சேவை பெறுநர், இந்த பிரதேசத்தின் பெறுநர். அப்ப என்னென்று வழங்கலாம்? வேற இடத்துல இருந்து வழங்கினாலும் ஓகே. அவர் இங்கே வர அடிக்கடி சேவைக்கு வாரவர், சேவை பெறுறவர், மேலதிகமான சேவையை கொடுத்து எந்த கருத்து வந்து மேலதிகமாக போட்டு இன்னும் கூட எடுக்க போறார்.
இல்லை, நீங்கள் இந்த கேள்வியை நோமலா பிரதேச அல்லது இங்கே பார்த்த பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்டிருக்கலாம்.
எது
ஒரு சாதாரணமாக சமுத்தி ஊதியம் பெற ஒரு நபரிடம் இவ்வளவு காசு எப்படி வந்தது?
அது அது சம்பந்தமா எல்லாம் விசாரிக்க போயிடும். அதைத்தான் நாங்கள் இவ்வளோ காலம் 15 லட்சம் ரூபா கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிறைவடைஞ்ச ஒரு ஆளுக்கு தானே நீங்க இவ்வளோ காலம் சமைச்சு கொடுத்து கொண்டு வந்திருக்கிறீங்க.
இல்லை, நாங்கள் கேட்கிறோம் என்று சொன்னால் பிரதேச செயலாளருக்கு தெரியும் தானே அந்த நன்கொடை வழங்குகின்ற நபருக்கு தங்களிடமிருந்து செல்லுகின்ற சமுத்தி ஊதியம் வழங்கப்படுகிறது.
அது முன்னம் அது இப்ப எல்லாம் நிப்பாடியாச்சு. அது முன்னம் வழங்கப்பட்ட அப்படி நீங்கள் கஷ்டம் என்று சொல்லி வழங்கப்பட்ட ஒரு ஆள் இவ்வளவு தூரம் சேவை செய்யுது என்றால் அப்ப எப்படி என்றது விசாரணை நடக்கும். இப்ப மறு நிறுவனத்துல வேலையிறவர், நிறுவனத்துல வேலையிறவருக்கு சமத்தி கொடுத்ததுக்கும் விசாரணை நடக்கும். இப்ப இவ்வளவு காலம் அவற்றை பவர்ல பேசாம இருந்துட்டீங்கன்னா சரியா, அவர் பேருந்து அவை என்ற பிள்ளைகளை பிடிச்சி கொண்டு வந்துருவார். இப்ப சமூகமயப்படுத்தியாச்சு. அவர் முழுக்க சமூகமயம், ஒருத்தருக்கும் தெரியாத ஆக்கள் இல்லை. அப்ப இப்ப விசாரணை நடக்கும். நிறுவனத்துல வேலையிற ஆளுக்கு என்னென்று சமுத்தி கொடுத்த வேண்டும் விசாரணை போகுது. நிறுவனத்துல வேலையிற ஒரு ஆளுக்கு ஆட்டுக்குட்டியில் என்னென்னு கொடுத்தோம் விசாரணை போக போகுது. எல்லாம் பயில எல்லாம் எடுத்துட்டு போயாச்சு. எங்க என்ன ஆதாரங்கள் கிடக்கு, பயில எல்லாம் எடுத்துட்டு போயிட்டீங்க. அதுகளுக்கெல்லாம் விசாரணை நடக்கும். இவ்வளவு நாளும் நடக்கல என்ன, ஒரு தரம் ஒருத்தர் பிள்ளைய பிடிக்க முன்வரையில. ஏன் தங்கட பிள்ளைய அவன் எழுதிடுவான், அவன் வெளிக்கொண்டு, பிரச்சனை தங்களுக்கும் போட்டுருவான் என்றதால எல்லாரும் மூடிக்கொண்டு நான் எல்லாத்தையும் உடைச்சி சமூகமயமா படுத்தி கிடக்கு. இப்ப எனக்கு அடுத்தது 2 கிழமைக்குள்ள சரியான முடிவு வரையில்லை என்றால் என்ற முடிவு திரும்பவும் வந்து இதுல கொண்டு வரும். எங்கட என்ன மனைவிக்கான நீதி அது வரும், அது நாங்கள் கேட்ட என்ன கேட்காட்டி என்ன வரும். ஆனா இது நிப்பாட்டணும், திரும்ப வேறு ஒரு ஆளுக்கு வராம அடியோட துடைக்கணும்ன்றேன். அதுக்காகத்தான் நான் இதுல இருந்தாலும் மனைவிக்குரிய நீதி மனைவி கடிதம் போட்டு இந்த ஜனாதிபதி செலுத்து அனுப்பின கடிதத்துக்கு பதில் வந்து ஒன்று நடக்குது. ஆனா தாமதமா வருது. இவ்வளவு காலம் எங்கட நீதி தாமதமாயினது. இப்ப வேகப்படுத்தி இருக்கணும். இந்த பிரச்சனைக்கு பிறகு வேகப்படுத்தி இருக்கணும்.
பண்ற இன்டர்வியூல 2 நிமிஷம் தமிழ விருது
எங்கட குடும்பத்துல இப்ப நான் கல்யாணம் கட்டின பிறகு என்னமோ
இல்லை, உங்களோட குடும்பம், இப்ப இருக்கிற குடும்பத்துல போராளி குடும்பம், அக்கா போராளி குடும்பம்.
இப்ப இருக்கிற குடும்பத்துல ஒரு தரம் இல்லை. எனக்கு அக்கா இருந்தவ, எனக்கு அக்கா இருந்தவ.
உங்களை இந்த உண்ணாவிரதம் போராட்டம் செய்ய சொல்லி விடுதலை புலிகள் இயக்கம் சார்பா யாராவது சொன்னவையா?
அப்படி ஒன்றும் இல்லையே.
சொல்லு. தமிழரசு கட்சி சார்பா யாராவது சொன்னவையா?
ஒரு அதான் நான் சொன்னேன், எனக்கு தனிமரம்.
சொல்லு.
நான் வந்து நானே முடிவெடுத்து இங்க வந்திருந்தது கூட மனைவி தானே ஏற்றி வந்து விட்டாங்க. நான் எந்த இதுகையும் யாருக்காகவும் செய்யவும் இல்லை. நான் பொது எண்ணத்துக்காக செய்கிறேன், பொது இதுக்காக செய்கிறேன்னு ஒழிய வேற இது இரு எலும்பு அதான் நான் தான் முடிவு. இதுல இருக்கிறதா எழும்புறதான்றது ஒரு தரும் எனக்கு அது. எந்த சேவையும் என்ற கருத்தியலை ஏற்று நிறைய பேர் வந்தவை, வந்து எனக்கு ஒத்துழைப்பு வழங்கினவை. ஆனால் அது என்ன வழி நடத்தினதாகவும் இல்லை, நான் கேட்டதாகவும் இல்லை.
இல்ல, நீங்க இந்த உண்ணாவிரத போராட்டம் செய்ய தூண்டின காரணம் உங்களை இதை செய்ய சொல்லி சொன்னது யாரு?
சொன்னது நான் எந்த பிரச்சனை இப்ப எனக்கு மறக்கப்பட்ட பிரச்சனை மாதிரி என்ன மறக்கப்படும். இப்ப நான் போட்ட கடிதங்களுக்கு என்ன சொல்லுங்க?
நீங்க இது உங்களை தனிப்பட்ட விஷயம் என்றது இல்லைன்னது ஜனத்துக்கு தெரியும்.
ஆ ஆ
இது ஒரு அரசியல் கட்சி சார்ந்ததா இருக்கலாம், அல்லது ஒரு போராட்ட இயக்கம் சார்ந்ததா இருக்கலாம்.
ஆ
உண்மையா இல்லையா?
எது அதானே நான் சொல்றேனே. இப்ப இது நாங்கள் திரும்ப திரும்ப 2024ஆம் ஆண்டு 10ஆம் மாசம் இல்ல 12ஆம் மாசம் 30ஆம் தேதி போட்ட கடிதத்துக்கு கூட ஜனாதிபதி பிரதேச மாவட்ட செயலகம் எங்களுக்கு பதில் அனுப்பல, எங்களை கணக்கிலேயே எடுக்கிறதில்லை. சரிதானே? ஆனா இந்த குறித்த நபர் போட்டால் 3ஆம் நாள் முழு அலுவலர் நடந்துடும்.
நீங்கள் வந்து எங்கே இருக்கிறீங்க நிரந்தரமா?
மல்லாவி யோகோரம் மத்தி
மல்லையில் எங்க குடியிருக்கீங்க? கிராமத்துல நிரந்தரமா இருக்கு.
நிரந்தரமா அது மாதிரி இருக்கும். முன்னம் உயிலங்குளம் இருந்தாங்க, இப்ப ஒரு 10 வருஷத்துக்கு மேலேயா உடனே செய்யலாம்.
உயிலங்குளத்துல எப்ப இருந்தீங்க?
இப்ப தூக்கி வெளியே கொண்டா போடலாது. நான்கு அடி கொண்டு போகலாம் பந்தல. இப்ப அதை செய்யல. அதை நான் ஏற்றுக்கொண்டு
14 நாள் கடிதம் எழுதி பிளாங்க் அடிச்சு தந்துதான் இருக்கு.
ஓ
14 நாளுக்குள்ள
14 நாளைக்குள்ள இந்த
ஓ
இந்த அன்பளிப்பு பொருளை நான் வெளியேற்றணும்.
ஏற்றுறேன்.
யார் அந்த இவர்
ஓ கடிதம் வந்துருக்கிறேன்.
அபிவிருத்தி குழு தலைவர்
என்னட்ட கடிதம் கிடக்கு, நான் உங்களுக்கு எல்லாம் அப்புறம் கடிதம் நான் கடிதம் ஓ
சரி சரி, எனக்கு கடிதத்தை போட்டு. அப்ப நீங்கள் அவருடைய பரிந்துரையின் பிறகு இந்த போராட்டத்தை கைவிடுறீங்க.
ஓ கைவிட்டுருக்குறேன்.
அந்த பரிந்துரைகள் குறிப்பிட்ட நாட்களுக்குள் முற்றுப்பெறாவிட்டால் அல்லது அது நிவர்த்தி செய்யப்படாவிட்டால் திருப்பியும் நீங்கள் இந்த உண்ணாவிரத்தை மேற்கொள்வீர்களா இல்லையா?
ஓ 11. ஓ 14ஆம் நாள் சரி இல்லைண்டா அந்த 15ஆம் நாள் நான் திரும்ப வந்திருப்பேன்.
சரி, நன்றி. நீங்கள் தொடர்ச்சியாக சொல்லுங்கள். கடைசியாக இந்த இரண்டாவது நாளிலே நீங்கள் இந்த உண்ணாவிரத்தை முடித்திருக்கிறீர்கள். உங்களிடம் யார் சம்பந்தமாக இங்கே வந்து கதைத்தார்கள், எதற்காக ஒப்பற்றவர்கள், என்ன தீர்வை தருகிறேன் என்று கூறியிருக்கிறார்கள்?
எனக்கு இப்போ எனக்குரிய தீர்வு செல்லாமட்ட வேற இங்கே ஒருங்கிணைப்பு குழு தலைவர் என்ன பேர் என்ன? திலகநாதன். திலகநாதன் வந்து எனக்கு தான் இதில் நிறைவேற்றி தருவதாகவும், இது மற்ற பிள்ளை நடந்ததை ஒத்துக்கொள்றேன் என்றும், மற்றது மற்ற இதுகளுக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது என்று, மற்ற விஷயங்கள் நான் 5 போட்டிருக்கணும்லோ அந்த எல்லாத்துக்கும் விசாரணை நடைபெற்று வருகிறது என்றதையும் குறிப்பிட்டார். அப்ப இதுதான் இப்போ இதுக்கும் கொஞ்சம் காலம் எடுக்க மாட்டார். நான் எதிர்பார்த்தது என்ன, உடனே கிடக்கும் சாமான் தூக்கி வெளியே வாரது தான் ஒரு தன்னை உதவி கிடக்கும். ஆனால் பிறகு பார்க்க அங்க எல்லாம் இன்வெண்டியில இன்ஃபென்ட்ல எழுதப்பட்டிருக்கிறது. எழுதப்பட்டிருந்தால் சட்ட சிக்கல் வரும் தானே அவைக்கு, அதே இந்த நிர்வாகங்கள் சட்ட சிக்கல் வரும் தானே. அப்படி சட்ட சிக்கல் வரைக்க கொஞ்சம் காலதாமதமாக அரச இயந்திரம் இயங்க கொஞ்சம் காலதாமதம். அதால இப்போ அதை கேட்டுற 2 கிழமை தாங்க, அதுக்கிடையில தாங்கள் அந்த தனியார் முதலாளிகள் வழங்கின அந்த பொருட்களை வெளியே எடுக்கிறோம் என்று வாக்குறுதி தந்து நான் கடிதம் அடித்து தந்திருக்கிறேன்.
எழுத்து மூலமாக
எழுத்து மூலமான கடிதம் தந்து நிப்பாட்ட சொல்லி அவர் உத்தரவுக்கும் மற்ற மக்களும் சேர்ந்து
பிரதேச ஒருங்கிணைப்பாளர், ஒருங்கிணைப்பு குழு தலைவர், அவர் எந்த கட்சி சார்ந்தவர்?
பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவர்
எந்த கட்சி? NPP ஆளுங்கட்சி.
NPP கட்சியோ. ஓ
ஆளுங்கட்சியினர் வந்து தான் உங்களை இந்த உண்ணாவிரத்தை கைவிட சொல்லி
ஓ ஓ அரசாங்கம் அந்த அரசாங்கத்துக்குரியாக்கெல்லாம்.